அனைவருக்கும் வணக்கம். சுபம் புயாத். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் சுக்கிரன் பலமிழந்து காணப்பட்டால் என்ன பலன் தருவார்? உங்களுக்கு சுக்கிர தசையே நடந்தாலும் சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா என்ன நடக்கும்? நல்ல துணிமணி உங்களால் போட முடியாது. ஒரு நல்ல துணி வந்துட்டு உங்களால் போட முடியாது. தங்கம் என்பதே உங்களுக்கு எட்டாக்கனியாக இருக்கும். தங்க நகைகள் அணிய முடியாது. வெறும் கவரிங் தான். அப்புறம் வண்டி டூ வீலர் ஆகட்டும், ஃபோர் வீலர் ஆகட்டும், உங்களால் வாங்க முடியாது. அப்படியே நீங்கள் கடன் வாங்கி இஎம்ஐ கட்டி வாங்கினாலும் சில மாதங்கள் நன்றாக நன்றாக கட்டுவீங்க. சில மாதங்கள் உங்களால் வந்துட்டு கட்ட முடியாது. இதனால் என்ன பண்ணுவாங்க? வண்டி சீஸ் பண்ணிவிடுவாங்க. சரி, இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. மஸ்டர்ட் ஆயில், அதாவது கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெயும் அத்தரும் ஒன்றாக கலந்து நீங்கள் தூங்கும்போது உங்கள் கால் பாதங்களில் நன்றாக தேய்த்து மசாஜ் செய்வது போல தேய்த்து தூங்குங்க. தினமும் இது போல் பண்ணிகிட்டே வாங்குங்க. இது போல் நீங்கள் தினமும் பண்ணுறப்போ சுக்கிரன் பலப்பெறார். இதனால் உங்களுக்கு பொருளாதார நிலை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே இருக்கும். இதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மற்றவங்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.